குடுங்கய்யா, பசிக்குதுயா, குடுங்கய்யா. நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா. ஐயா தண்ணியா, ஐயா தண்ணியா. ஐயா தப்பா நினைச்சுக்காதீங்க, ஒரு பீடி கொடுங்கய்யா,
சோறு போட்டு குழம்பு ஊத்தி தண்ணி வேணும் கொடுத்துட்டு உனக்கு பீடி வேணும்.
பீடி கொடுங்கய்யா, பீடி கொடுங்கய்யா. அப்பாடா. ஆமா பீடி கொடுத்துட்டீங்க, தீப்பெட்டி வேற எப்பனா தருவோம்.
இந்த இங்கே வச்சுக்க.
ஆ ஓகே, நீங்க இஞ்சி வாங்க. அப்பா ஒரு நிமிஷம் நில்லு, நான் இங்கேயே தான் இருப்பேன். சாயந்தரம் வரும்போது நாலு இட்லியும் சாம்பார் வேண்டாம், நல்லா கெட்டி சட்னியை வாங்கிட்டு வந்து. ஐயோ ஐயோ என்னமோ விழுந்துருச்சுடா.
தங்கமணி,
ஆ வாப்பா,
எங்கப்பா ஐநூறு ரூபா?
ஐநூறு ரூபாயா வந்துடுறானுங்க. பொழுது முடிஞ்சா போதும், ஐநூறு கூட ஆயிரம் கூட வீட்டை விட்டு வெளியே வர தலை காட்ட முடியலப்பா. ஏங்க பொழுதுன்னு காசு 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 காசுன்னு இப்படி அலையறீங்க? வெக்கமா இல்ல இப்படி கையேந்திட்டு காசு காசுன்னு அலையறீங்களா? உழைச்சி சம்பாதிங்கய்யா. வந்துடுறானுங்க காசு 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 கையேந்திக்கிட்டு.
காசு இல்ல, உங்களுக்கு பிச்சை நான் வரல, நான் கொடுக்க காசு கேட்க வந்திருக்கிறேன். காசு மூடிட்டு காசு எடுத்து வை.
நீங்க காசு கொடுத்துட்டா நாங்க திருப்பி தந்துடணுமா? ஒவ்வொரு தடவை காசு கொடுத்து போதுன்னு கேட்பீங்களா? பிச்சை காசு ஐநூறு ரூபா தூக்கி எடுத்துட்டு போ. வந்துட்டாங்க காசு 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 காசு.
சரி, எடுத்து போட்டு பொறுக்கிட்டு போயிடுறேன்.
எனக்கு இருக்கும்போது எடுத்துட்டு போறோம், போறீங்க போப்பா. வந்துடுறாங்க பொழுது முடிஞ்ச காசு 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 காசுன்னு. சே மாட்டிக்கிட்டோமோ.
இல்லையா, வேலைக்கு வரேன்ட்டு அட்வான்ஸ் ஐயாயிரம் ரூபாய் வாங்கியிருந்த, பாஞ்சு நாள் ஆளைங்கான வேலைக்கு வரல.
முதலாளி தப்பா நினைச்சுக்காத முதலாளி, எனக்கு உடம்பு சரியில்லாம செத்து போய் நாலு நாளாச்சு முதலாளி.
என்னப்பா சொல்ற?
உண்மைதான் சொல்றேன் முதலாளி, நான் செத்து நாலு நாள் ஆகுது.
இப்ப செத்து போய் நாலு நாள் ஆகுதா? ஏப்பா சொல்லிருந்தா நான் எவ்வளவு கொஞ்சிருப்பேனப்பா.
நானே செத்து போயிட்டேன் முதலாளி, எப்படி முதலாளி கூப்பிட்டு இலவு சொல்ல முடியும்? என்ன முதலாளி நீங்களே இப்படி சொன்னா எப்படி?
ஏன் ஓடுறா?
தங்கமன்ட்டு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தப்பா,
நானே ஐநூறு கொடுத்து போட்டு வாங்க ஓடுவேன், நானும் ஓடுவேன்.
நாலு நாள் ஆகுதப்பா.
யார் சொன்னாங்க?
அவனே சொன்னப்பா.
எப்பா?
இப்பா.
ஐயோ.